நாலு கிலோ ஹைதராபாத் பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து எண்ணூறு எம்எல், வெங்காயம் வந்து எட்நூறு கிராம் கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். ம் எண்ணெய் வந்து ஆறிட்டு இப்போ இதில் சிக்கனை வந்து இப்போ ஆட் பண்ணுறோம். நாலு கிலோ சிக்கனு. அடுத்து மல்லி இலை ஆட் பண்ணுறோம். மல்லி இலை வந்து ரெண்டு கட்டு. வந்து அதே மாதிரி தான் நம்ம மல்லி எவ்வளோ எடுத்தோமோ அதே மாதிரி மூணு கட்டுக்கு ஆட் பண்ணியாச்சு. இப்போ தயிர் வந்து ஒரு லிட்ரு இரநூறு கிராம், ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு எம்எல், ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு எம்எல். கேல பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கிராம் ஒரு கிலோவுக்கு. நாலு கிலோவுக்கு எட்டு எட்டு கிராமு. இதில் பிரியாணி இலை, பிரியாணி இலை ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா ஒரு பதினஞ்சு பீஸு. நெக்ஸ்ட்டு ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராமு. சாய் ஜீரா வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு இதில் ஆட் பண்ணுவோம். மிளகாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூனு. அப்புறம் எலுமிச்சம்பழம் வந்து நாலு பழம். அரிசி வடித்து எடுக்க போகிறோம். அதனால் இதில் லைட்டாக மல்லி இலை புதினா இலை போட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி அரிசி போட்டு இது பண்ண போகிறோம். அரிசி இதுக்கியா அரிசி வந்து நல்லா ஊற வச்சு ஆஃப் அன் ஹவர் நம்ம எடுத்துருக்கோம். நாலு கிலோ அரிசி இது வந்து கொதிச்சுட்டு தம் போட போகிறோம். நாலு கிலோ அரிசி நம்ம வடித்து எடுத்துருக்கோம், முக்கால் பாயில்ல.
லெமன் எல்லோ கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மல்லி இலை, புதினா, பாதாம், இலையை போட்டு தம் போடணும். கரெக்டாக பத்து நிமிஷம் தம் போட்டோம்னா முடிஞ்சுச்சு. ஒரு வெயிட்டு தூக்கி ம்.